ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸ சம்பந்தப்பட்டவங்க லிஸ்ட்டு அனுமார் வால் மாதிரி நீண்டுகிட்டே போகுது. கண்ணு கட்டின தூரம் வரையும் எண்டுன்றதே கிடையாது. இப்போ இங்கே அந்த அஞ்சல் அக்கா, மலர்கொடி அக்கா, அப்புறம் அந்த அவங்களோட வாக்குமூலத்துல இந்த ஹரிகரன் அது இது, அதுக்கப்புறம் சீசிங் ராஜா, அப்புறம் இவர் சம்போ செந்தில் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் உள்ளுக்குள்ளே இழுத்து கொண்டாந்து வச்சிருக்காங்க. இப்போ அத்தனை நெட்வொர்க்கும் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களை இப்போ போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும். அதில் ஒரு 4 பேர், இந்த பொன்னை பாலு, அப்புறம் இந்த பேர் ஹரிகரன், அப்புறம் வழக்கறிஞர் அருள், அப்புறம் இன்னும் ஒரு ஆள், இவங்களெல்லாம் வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸு கேட்டிருக்கு. ஹரிகரனை ஒரு 7 நாள், அப்புறம் மிச்சம் 3 பேரை ஒரு 5 நாள் கொடுங்க. அதுக்கு என்ன கதறி இருக்காங்க தெரியுமா? ஐயா எங்களை என்ன வேணாலும் பண்ணுங்க, இவங்க கூட மட்டும் அனுப்பாதீங்க, கூட அனுப்புனீங்க அப்புறம் நீங்க என்னை உசுரோட வாங்க முடியாது, என்கவுண்டர் பண்ணிடுவாங்க. திருவேங்கடத்தை பண்ண மாதிரியே என்னை எங்க 4 பேரையும் என்கவுண்டர் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏராளமா இருக்கு. அதனால இதுக்கு மட்டும் ஒத்து சரி, அப்ப என்ன பண்ணீங்கன்னு உண்மையை ஒத்துக்கங்க. யாரு பண்ண? ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது சார், எவனோ ஒருத்தன் வெள்ளையும் சொல்லையுமா வெளியில தான் தெரியுறான். எவனோ கண்டிப்பா இதுக்கு அந்த கிங் பின்னு அந்த மூளையா இருந்தவன் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவன் ஊருக்குள்ளதான் நல்லா நடமாடிக்கிட்டு இருக்கான். பட் அவனை நெருங்க முடியாம தான் தவிக்கிறாங்க. ஒண்ணு இவங்க அவனை காப்பாத்துற அளவுக்கு இருக்கணும், இல்லாட்டி அவர் இவங்களை போட்டு தள்ளுற முடிவுக்கு வந்திருக்கணும். இல்லாட்டி இந்த அளவுக்கு பதற வேண்டிய போலீஸுக்கு தேவையில்லாம என்கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது சார். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சு, போலீஸை பொறுத்த வரைக்கும் கேஸு என்ன, மேட்ரு என்ன, உண்மை என்ன, உண்மையில அவங்கள எந்த தலையீடு இல்லாம விசாரிக்க விட்டாங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்காத அளவுக்கெல்லாம் போலீஸுன்றது கிடையவே கிடையாது. அதுவும் தமிழ்நாடு போலீஸ் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. பட் எவனோ ஒருத்தன் இடையில உட்காந்து இங்கிட்டும் அங்கிட்டுமா ஈயத்தை பூசுற மாதிரி பூசிக்கிட்டு இருக்கான். அதனால தான் இழுவை பயங்கரமா இருக்கு. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி எவனோ ஒருத்தர் இருக்கான். இதுல நீதிபதி வேற. எனக்கு அவர் சொன்னதுதான் வந்து ஆச்சரியமா இருக்கு. இது ஏதோ படத்துல சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நெசத்துலையும் இப்படித்தான் சொல்லுவாங்க போல. எப்படி நீங்க குற்றவாளிகளை கூட்டிட்டு போற, அவன் தான் அக்யூஸ்டுன்னு தெரிஞ்சு போச்சு, எப்படி நீங்க குற்றவாளி அதே மாதிரியே கூட்டிட்டு வரணும். உடம்புல ஒரு கீறல் கூட விழுகக்கூடாது, அவனை அடிக்கக்கூடாது, அவனை மிதிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. ஆனா அவன்கிட்ட இருந்து உண்மையை மட்டும் வாங்கிடணும். வசியம் வச்சுதான் வாங்கணும், அவனை ஹிப்னாட்டிசம் பண்ணி தான் உண்மையை வர வைக்கணும். இதெல்லாம் போலீஸுக்கு தெரியுமா? சாதாரண ஒரு கேஸில் உள்ள போய் சிக்கிறவனையே சக்க புலி புளிகிறாங்க. கையில கட்டோட தான் வெளியில வர. இத்தனை நாள் இவங்க கை கால் நல்லா வச்சுக்கிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். நாங்க உண்மையில இருக்கிற அத்தனை பேர் எதிர்பார்த்தாங்க, எப்படியாச்சும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பேட்ச் ஒர்க்கு பார்ப்பாங்க, ஏதாச்சும் ஒன்று கையை தொங்க போட்டோ காலை தொங்க போட்டோ கட்டையை வச்சுக்கிட்டே வருவாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. இப்போ அந்த வித்தை எப்படின்றத உண்மையிலே அதையும் சேர்த்து சொல்லிடணும் நீதிபதி அவர்கள். அதாவது அவங்க சொல்றது மனித உரிமை அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க, கரெக்டு. எப்படி குடி அந்த மெத்தடு என்னன்றதை சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா போலீஸுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அவங்க மண்டையை பிச்சுக்கிறாங்க, என்னடா பக்கத்தில் கம்பை அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஏதோ ஸ்டண்ட்டு பீப்புள் மாதிரி அலற ஆரம்பிச்சுறாங்க, அடிக்கிறதுக்கு முன்னாடியே ரியாக்ஷனை கொடுத்து எப்படி இவங்கள்ட்ட உண்மையை வரவழைக்கிறது? இவங்களை அப்படி பொத்தி பொத்தி பாதுகாத்து யோ அலறாங்கல்ல, உசுறு எங்கள் உசுறு போயிரும்ட்டு இத்தனை பேர் சேர்த்து ஒத்த உசுறு எடுத்திருக்காங்கல்ல, அப்போ அவங்களுக்கு என்னதான் புரிய வைக்கிறது? அப்பாவிகளை போட்டு விடுறது இந்த மாதிரி இருக்கிறாங்கல்ல, எதுக்குமே அசராதவங்க வீரங்க சூரங்கன்னு வெளியில சொல்லி திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு செஞ்சாதான் என்னன்ற. ஐயா நீ உண்மையில இனிமேல் வரக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதை இந்த மாதிரி ஏதாவது கேஸ் வந்து டெய்லியும் தான் வருது, பட் வெளியில தெரிகிற அளவுக்கு வர்ற கேஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட், நீங்கள் என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ எனக்கு தெரியாது, உண்மை வரணும். அவன் ஒத்துக்கணுன்றது இல்லை, உண்மை வெளியில் வரணும். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்க, யார் ப்ரெஷர் கொடுத்தாலும் சொல்லுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். யாராச்சும் ஒருத்தர் அப்படி சொல்லுவாங்கன்னு அப்படி பண்ணாத்தானே உண்மை வெளியில் வரும். மற்றபடி அவனை தடவி கொடுத்து தடவி கொடுத்து எப்படியாவது அதை வந்து வர வச்சிடாதுன்னு அவனை மாடா தடவி கொடுத்து பாலை கறக்கிறதுக்கு அக்யூஸ்டு சார், மர்டர் பண்ணுறவங்க அவங்கள்ட்டலாம் இப்படிலாம் பேசினா வேலைக்கு ஆகாது அப்படிதான் நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போ அலறாங்களா என்கவுண்டர் போட்டுருவாங்கன்ட்டு. பட் ஆனால் சொல்ல முடியாது, அவங்க என்ன செஞ்சுருக்காங்க ஏது பண்ணியிருக்காங்க, இவங்க என்ன பிளான் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆர்டர் வருது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க, அவ்வளோதான். நன்றி.